சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சீர்பெற்ற மொழி வாகன மீதினில் ஏறி வந்தேன் முன்னே சிங்கார ஜோதி மின்ன. பார்வதியும் பரமனும் முருகனொடுவானவர் ரிஷி முனிவர் சித்தர் என்னும் கார்மேக வண்ணனும் கஞ்சனும் ஜெய ஜெய கணபதி துணை என்னவோ. பேர் பெற்ற தேவாதி தேவகி என் சிந்தையில் விளையாடுமே சுந்தர கணேச குருவே. வாழ்கின்ற தஞ்சை நகர் வாழையடி வாழையாய் வளர்ந்திடும் வடக்கு வாயல் வரிசையாய் கடைகளும் வண்டிகள் இருப்பினும் வர்ண நதி போகும் சாலை. வணங்கினேன் கரிமுகனை வாழ்ந்திடும் ஆஞ்சநேயர் வரிசையாய் ஞானும் கண்டேன். வாழப்பிரியமும் இடதிட்ட பார்வையும் வள்ளி தெய்வானை கண்டேன். வண்ணமயில் ஏறியே வடிவேல் பிடித்துமே வரவும் சுந்தரம் கண்டேன். வெள்ளிமலை யோகனே பழனிமலை வாழனே பாலதண்டாயுத சுவாமி போற்றி. தாயில்லை தந்தையில்லை தமையுமே இல்லையே தற்காக்க வேறு யாரும் இல்லை. தைரியம் சொல்லவும் மனிதரும் இல்லையே தணிகாசகக் கடவுளே. மாமனும் மாமியார் மைத்துனர் இல்லையே மாறாத உறவும் இல்லை. உற்றாரும் பெற்றாரும் உறவு முறை இல்லையே ஒரு பயனும் அடைந்ததில்லை. உண்ணவும் நிலமில்லை உண்டவும் இடமில்லை அப்பனே கந்த வேளா. சட்டுன்னு வந்துடப்பா தண்டனம் செய்கிறேன் சண்முகா உனக்கு அபயம். பாலன் வருந்துகிறேன் ஓலமிட்டழுகிறேன் பதறியே வேலெடுத்து பலபலனு மயிலேறி வள்ளி தெய்வானையுடன் வருவாய் கதிர்காம வேல் முருகனே. அடிபடுது அடிபடுது மத்தளம் பேரிகை அமலோகம் கிடுகிடுக்க இருதாரை சங்குநாதங்களும் சத்தமும் கேட்குதே சண்முகம் வருவதாக. வருகிறார் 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 வண்ணமயிலேறி கந்தன் சங்கு நாதங்களும் எங்கேயோ கேட்குதே சண்முகம் வருவதாக. கண்டவர்கள் வாடவும் கைகொட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கடம்ப வனத்தை அதம் செய்த ஐயனே கதிர்வேல் எடுத்த நீரும். இடும்பனொரு காவடி கடம்பனொரு காவடி காணாத லட்சம் கோடி. கண்டவர்கள் வாடவும் கைகொட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும். அரோகரா.
வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் துயிரு முகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
சேற்று இதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்று உயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.